தென்காசி மாவட்டம் கடையம் அருகே உள்ள தோரணமலையில் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு அகத்திய மகரிஷி அமர்ந்து மண்டையோட்டு அறுவை மருத்துவம் செய்து மாபெரும் சாதனை புரிந்து தமிழ்நாட்டுக்கு பெருமை சேர்த்துள்ளார். வாருங்கள், அந்த தொன்மையான தலத்தை நேரில் சென்று வழிபட்ட இறை அனுபவத்தை பெறலாம்.
தமிழ்நாட்டின் தென்கோடியில் கேரள மாநில எல்லை அருகே அமைந்துள்ள தென்காசி மாவட்டத்துக்கு பயணிப்போம். தென்றல் தாலாட்டி வரவேற்கும் தென்காசி நகரில் இருந்து பாபநாசம் நகருக்கு செல்லும் முதன்மை சாலையில் தென்காசியிலிருந்து ஏறத்தாழ 12 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள காவல்துறை சோதனைச் சாவடியில் இறங்கி அங்கிருந்து 3 கிலோமீட்டர் தொலைவு சென்றால் இந்த தொன்மையான முருகப்பெருமான் கோவிலை அடையலாம். முருகப்பெருமான் அருளால் சித்த மருத்துவத்தின் சிறப்பை உலகுக்கு அகத்திய மகரிஷி எடுத்துரைத்த இடம் இது. கைலாய மலையில் சிவபார்வதி திருக்கல்யாணத்தை காண தேவாதி தேவர்கள், மகான்கள், முனிவர்கள், சித்தர்கள், மகரிஷிகள் என ஞான மார்க்கத்தில் இருந்த அனைவரும் அங்கு சென்றதால் வடதிசை தாழ்ந்ததும் தென்திசை உயர்ந்ததும் அனைவரும் அறிந்ததுதான். உடல் எடையற்ற ஞான மார்க்கத்தில் இருந்த அனைவரும் ஒரே இடத்தில் கூடியதால் உயர்வு தாழ்வு ஏற்படாது என்பதே உண்மை. இத்தகைய சூழலில் தென்திசையின் சிறப்புகளை, முதன்மைத்துவத்தை உலகோர் அறிய செய்ய சிவபெருமான் நடத்திய திருவிளையாடலே அகத்திய மகரிஷியின் தென்திசை பயணம் எனலாம். அவ்விதம் அகத்திய மகரிஷி பொதிகை மலைக்கு வந்ததும் அங்கு அவருக்கு சிவபெருமான் தமது திருமண கோலத்தை காண்பித்து அருளினார். அது மட்டுமின்றி தமிழ் மொழியை முருகப்பெருமான் வாயிலாக கற்றுக்கொள்ளவும் தமிழரின் மருத்துவமான சித்த மருத்துவ முறைகளை கற்றுத் தேர்ந்து அதனை பரப்பவுமே அகத்திய மகரிஷியை சிவபெருமான் தென்திசைக்கு அனுப்பியுள்ளார் என்பதை வடதிசைக்கு சென்றவர்கள் உணரத் தொடங்கினர். பொதிகை மலையில் சிவபெருமானின் திருமண கோலத்தை கண்டு மகிழ்ந்த அகத்திய மகரிஷி அதன் பிறகு சிவபெருமான் வசித்து வரும் திரிகூட மலையான திருக்குற்றால மலைக்கு செல்ல புறப்பட்டார். அப்போது தோரணமலையை அடைந்த அகத்திய மகரிஷி அங்கு தவம் புரிந்து முருகப்பெருமானை நேரில் கண்டு மகிழ்ந்து தமிழ் மொழியை கற்று அகத்தியம் என்கிற இலக்கண நூலை இயற்றினார். அத்துடன் சித்த மருத்துவத்தையும் கற்றறிந்து தாம் அறிந்தவற்றை ஏராளமானோருக்கும் கற்றுக் கொடுத்தும் சிகிச்சை அளித்தும் சித்த மருத்துவத்தை வளர்த்தார். அகத்திய மகரிஷியின் மருத்துவ புகழ் எங்கும் பரவியதால் நீண்ட கால நோய்களால் பாதிக்கப்பட்டிருந்த அநேகம் பேர் அங்கு வந்து அவரிடம் சிகிச்சை பெற்று குணமடைந்தனர். இதில் குறிப்பிடத்தக்கவர்கள் காசிவர்மன் என்கிற பாண்டிய மன்னன் மற்றும் திரண தூமாக்னி என்கிற தொல்காப்பியர். இவர் இரண்டாம் தமிழ்ச்சங்கம் அமைந்திருந்த கபாடபுரம் புலவர்களுள் ஒருவர். திரண தூமாக்னிக்கு ஜலநீதி என்கிற பழக்கம் இருந்தது. தூய்மையான நீரை மூக்கு துவாரத்தின் ஒரு பகுதி வழியாக செலுத்தி அதனை மூளை அமைந்துள்ள கபால பகுதிக்குள்ளும் கொண்டு சென்று சுத்தப்படுத்திய பிறகு மறுநாசி வழியாக வெளியேற்றுவதே ஜலநீதி என்கிற பழக்கம். இதற்காக அவர் ஆற்று நீரை பயன்படுத்தியுள்ளார். அப்போது ஆற்று நீரில் இருந்த தேரை என்கிற மிக சிறிய தவளையின் முட்டை திரண தூமாக்னியின் மூளைக்குள் சென்று தங்கிவிட்டது. அது தேரையாக வளரத் தொடங்கியது. வளர வளர தமிழ் புலவருக்கு தலைவலி ஏற்பட்டு அதிகரிக்க தொடங்கியுள்ளது. ஆனால் தலைவலிக்கான காரணம் தெரியாமல் 12 ஆண்டுகளாக அவதிப்பட்டு வந்துள்ளார்.
அகத்திய மகரிஷியின் திறமையை அறிந்த திரண தூமாக்னி தோரணமலைக்கு வந்து தனது தலைவலியை போக்கும்படி வேண்டினார். அகத்திய மகரிஷி தமது ஞான பார்வையால் தலைவலிக்கான காரணத்தை தெரிந்து கொண்டார். அறுவை சிகிச்சை மூலமே தலைவலியை போக்க முடியும் என திரணதூமாக்னியிடம் கூறிய அகத்தியர் அறுவை சிகிச்சைக்கான ஏற்பாடுகளை செய்தார். மயக்க மருந்து கொடுத்த சில மணித்துளிகளிலேயே தூமாக்னி ஆழ்ந்த மயக்கமடைந்தார். அவரது கபாலத்தை சுற்றி ஒரு வகை மெழுகை தடவியதும் கபாலம் திறந்தது. மூளையை இறுக பற்றியவாறு இருந்த தேரையை இடுக்கையால் அகத்திய மகரிஷி எடுக்க முயன்றார். அவரை தடுத்த அவரது சீடனான பொன்னுரங்கன் என்கிற சிறுவன் வாயகன்ற மண் கலயத்தில் நீரை நிரப்பி எடுத்து வந்தான். அந்த கலயத்தை கபாலம் அருகே வைத்து அதனுள் கையை விட்டு அலைந்தான். தண்ணீரின் ஓசையை கேட்ட மூளையிலிருந்த தேரை குஞ்சு சட்டென களத்திற்குள் குதித்தது. சட்டென கபாலத்தை மூடிய அகத்தியர் சந்தானகரணி என்கிற மூலிகை கலவையால் ஒட்ட வைத்தார். அதன் பிறகு சமோகினி என்கிற மூலிகையால் மயக்கத்தை தெளிய வைத்தார். மயக்கம் தெளிந்த தூமாக்னி தலைவலி நீங்கியிருந்ததை உணர்ந்து மகிழ்ச்சியுடன் அகத்தியருக்கு நன்றி தெரிவித்தார். அதையடுத்து அகத்திய மகரிஷியின் அறிவுரையை பின்பற்றி நீண்ட காலம் ஆரோக்கியமாக வாழ்ந்தார். அகத்திய மகரிஷி மேற்கொண்ட இந்த கபால அறுவை சிகிச்சையே உலகின் முதல் அறுவை சிகிச்சையாக விளங்குகிறது. சித்த மருத்துவத்தில் அறுவை சிகிச்சை முறை இருந்துள்ளது என்பதற்கு இந்த சிகிச்சையே தக்க சான்றாகும். மன்னர்கள் காலத்தில் போரில் காயமடைந்த ஏராளமான வீரர்களுக்கு சித்த மருத்துவத்தின் அறுவை சிகிச்சை முறையில் குணப்படுத்தியுள்ளனர். சித்த மருத்துவத்தில் அறுவை சிகிச்சை முறையை சல்லிய கிரியை என குறிப்பிடுகின்றனர். அறுவை சிகிச்சையின் போது சமயோசிதமாக செயல்பட்டு சிகிச்சை வெற்றி பெற உற்ற தோழனாக விளங்கிய சிறுவன் பொன்னுரங்கனை அகத்திய மகரிஷி தேரையர் என அழைக்கத் தொடங்கினார். தமக்கு தெரிந்த மருத்துவ நுணுக்கங்களை எல்லாம் தேரையருக்கு கற்றுக் கொடுத்தார். தேரையர் நன்கு கற்றுவிட்டார் என்பதை தெரிந்து கொண்ட அகத்தியர் திரிகூடமலையை நோக்கி சிவபெருமானை காண சென்றிருந்தார். ஏறத்தாழ 800 ஆண்டுகள் வாழ்ந்த தேரையர் தோரணமலையிலேயே ஜீவசமாதியடைந்தார். இத்தகைய பெருமைகள் உடைய தோரணமலையில் ஒரு குகைக்குள் அகத்திய மகரிஷி வழிபட்ட முருகன் அருள் பாலித்து வருகிறார். தமக்கு முருகப்பெருமான் தோரணமலையில் காட்சி கொடுத்ததன் அடிப்படையில் அகத்திய மகரிஷி உருவாக்கிய இந்த முருகப்பெருமானே தற்போதும் பக்தர்களுக்கு அருள் பாலித்து வருகிறார். இந்த முருகப்பெருமானை வழிபட்ட பிறகே அஞ்ஞானம் விலகி சீதா பிராட்டி கடத்தப்பட்டதை ராமபிரான் உணர்ந்தானாம். மாயமானை தேடுவதை விடுத்து தமது பத்தினியை தேடத் தொடங்கினாராம். மலை மீது உள்ள ஒரு காலடி தடத்தை ராமர் பாதம் என்கிறார்கள் இறையன்பர்கள். மகாகவி பாரதியாருக்கு தோரணமலை முருகன் இஷ்ட தெய்வமாம். தோரணமலை முருகனை ராமபிரான் வழிபட்டதை அறிந்த பாரதியார் குகையில் வளரும் கனலே என போற்றி பாடியுள்ளார். தேவமயில் வாகனத்துடன் இந்த முருகப்பெருமான் அருள் பாலித்து வருகிறார்.
சூரசம்ஹாரம் நடைபெறுவதற்கு முன்பே இந்த இடத்தில் அகத்திய மகரிஷிக்கு முருகப்பெருமான் காட்சி கொடுத்த இடம் என்பதையே இந்த தேவமயில் வாகனம் உணர்த்துகிறது. எனவே திருச்செந்தூர் முருகப்பெருமானுக்கும் முந்தையவர் இந்த தோரணமலை முருகப்பெருமான் என்பதை தெரிந்து கொள்ளலாம். இங்கு முருகப்பெருமானை வழிபடுவோருக்கு மருத்துவக் கல்வி பயில தகுதி அடிப்படையில் இடம் கிடைக்கிறது. மருத்துவர்களால் கண்டறிய முடியாமல் நோயால் அவதியுறுபவர்கள் இங்கு வந்து ஒரு நாழிகை நேரம் முருகனை வழிபட்டால் ஆரோக்கியம் உண்டாகிறது. உயர்ந்த அரசு வேலை, அரசியல் பதவி வேண்டுவோர் இங்கு வழிபட்டு பலன் பெறுகின்றனர். திருமணம், மகப்பேறு ஆகியவற்றுக்காகவும் குடும்ப பிரச்சனை, நீதிமன்ற வழக்கு முடிவுறவும் தோரணமலை முருகனை வழிபட்டு வருகின்றனர்.